धीभक्तियादुणव यतीन्द्र प्रवण मंदे रम्यतर मुनि रम्यद्रियोगींद्र पादा सदात्मसत्ता श्रीमतीन्द्रवरोग्य पद श्रीवाणश मुनिवर्यदात्रम विख्यात वेदशिखरोपय तत्धम राजम कलुषित्रश्रया श्रीमचठारिराजकृपल सौम्योपय्रिमुनीन्द्रभक्त वेदान्तयुग्मविशदीकरणप्रवीणं रामानुजपतिवरं गृमाश्रयामः कमलापतिं कल्याणगुणामृतनिषेव्य पूर्णकामाय सततं पूर्णाय महते नमः यो नित्यमच्छुतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोगतस्तदितराणि दृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयिकसिन्धौ रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये आदौ रामतपोवनादिगमनं हत्वा मृगं काञ्चनं హరణం జటాయుమరణం సుగ్రీవ సంభాషణం వాళీ నిగ్రహం సముద్రతరణం లంకాపురీదా దాహనం పచ్చాత్ రావణకుంభకర్ణనం ఏదద్ధి రామాయణం నమస్సభాయ్యో శ్రీవైష్ణవేభ్యో విన్మహాజనేభ్యో ஆஸ்திகேபியோன் நமோ நமகா கூடி கூடியிருக்கிற இந்த ஒரு சபையில கேவல லௌகிக்க ஆஸ்திகன் அப்படிங்கிறத தவிர பெருசா வேற எந்த தகுதியும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு லௌகிக்கன இங்க பேசும்படியா நியமிச்ச ஸ்ரீரங்கம் ஸ்ரீஓய் ரெங்கராஜன் நிருசிம்மன் சுவாமிக்கு தாசனுடைய ஆசனுடைய தெரிவிச்சுக்கிறேன் இன்றைய தினம் வைஷ்ணவாளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சுதினம் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை கொடுத்து எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு யஜ்யமான கைங்கரியம் அப்படிங்கிற ஒரு யஜத்தை எல்லா மக்களுக்குமே கொடுத்து எல்லாரும் உஜ்ஜீவனம் அடையிறதுக்காக உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படின்னு எல்லாரும் கொண்டாடக்கூடிய பாஷ்யக்காரர் பகவத் ராமானுஜாச்சாரியார் அந்த எம்பெருமானாருக்கு பஞ்சசம்ஸ்காரம்னு சொல்லக்கூடிய உயர்ந்ததான ஒரு விஷயம் சமாசிரயணம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படி ஒரு விஷயம் நடந்த நாள் இன்னைக்கு ரிஷி பஞ்சமி மகாபூர்ணாச்சாரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜனுக்கு இழையாழ்வாருக்கு தாப்புன்ற ததா நாம அந்தரோயாகஸ்டமி பஞ்சமகான்னு சொல்லி அந்த பஞ்சசம்ஸ்காரங்களை பண்ணி திருமந்திரம் திருத்வயம் திருச்சரமம்னு மூன்று விஷயம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரொம்ப உயர்வா சொல்லக்கூடிய இரகசிய கொண்டாடக்கூடிய வேதசாரமான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட ஒரு மகா மந்திரத்தை பெரிய நம்பிகள் பகவத் ராமானுஜாச்சாரியருக்கு உபதேசம் பண்ணின ஒரு நன்னாள் இன்றைய தினம் ரிஷி பஞ்சமி அந்த ஒரு நாள்ல ராமனை பத்தி ராமனுடைய குணத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ரெங்கராஜன் நிசுமன் சுவாமி கொடுத்திருக்கார் நாளும் அப்படியே அமைஞ்சிருக்கு சுவாமி தாசனை முதல்ல கூப்பிடும் போது ஞாயிற்றுக்கிழமை தானே இப்படிதான் முதல்ல கேட்டேன் ஆஹா ராமனுக்காக ஓடிவர் அந்த சுவாமி இப்படிலாம் சொல்லுவார் இருந்தாலும் நாமெல்லாம் சின்ன பிள்ளை தானே நம்மளுடைய பேச்சு நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் சிறு தான் இருக்கும் கேட் சுவாமி கூப்பிட்ட உடனே ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு தான் முதல் கேள்வி தாசன் கேட்டேன் அப்ப சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு தான் அடுத்தது சொன்னேன் ஆனா எதர்ச்சியாவே நாள் இப்படி நமக்கு அமைஞ்சிருக்கு இன்றைய தினம் தர்மக்யன் அப்படிங்கிற ஒரு குணத்தை பத்தி தாசன் பேசுறதுக்கு இருக்கேன் ராமோ விக்கிரகமான் தர்மஹா ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல பேருக்கு நன்னாவே தெரியும் என்ன விட நீங்க நன்னாவே பேசிட்டு இதை பத்தி இருந்தாலும் தாசன் மூணு விஷயத்தை எடுத்துட்டு இருக்கேன் அந்த மூணு விஷயத்த சொல்லி ராமன் தர்மக்யன் அப்படின்னு இப்ப நான் சொல்ல போறேன் அதில் முதல்ல ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன் மூணாவது நேரத்தை அனுசரித்து சொல்லலான்னு இருக்கேன் முதல்ல வித்வான்கள்லாம் முக்கியமா எதுக்கு சால்வை இப்போதான் இப்பதான் தெரியுது சென்ட்ரலைஸ்டு ஏசி ஒரு பக்கம் நாங்கள் கூட ஏதோ பவுசுக்கு தான் கொண்டு இருக்குன்னு நினைச்சேன் இப்பதான் புரியுறது சரி மூணு விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன் முதல் விஷயம் சம்புகவதம் சம்புகன ராமன் வதம் அண்ணினது ரெண்டாவது பிராட்டியினுடைய அக்னி பிரவேசம் நேரத்தை அனுசரிச்சு வாலிவதம் இது மூணையும் சொல்லி ராமன் தர்மஜன் அப்படின்னு சொல்றதுக்காக தாசன் இங்க வந்திருக்கேன் அதுல முதல்ல பிரமாணம் அப்படின்னா என்னங்கறத நாம பாக்கணும் வால்மீகி பிரணீதமாக இல்லாம வால்மீகி புரோக்தம் இல்லாத இன்னொரு ராமாயணத்தை நாங்கள் அங்கீகாரம் பண்ண மாட்டோம் அப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியாது ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா வால்மீகி ராமாயணம் ரொம்ப முக்கியமான ஒரு ராமாயணம் இந்த வால்மீகி ராமாயணத்தை தவிர நிறைய ராமாயணங்கள்லாம் இருக்கு மூல ராமாயணம் அப்படின்னு சொல்லி வேதத்தை சொல்லும் போது சொல்லுவா யோ பிரம்மாணம் பிரணம் பூர்வம்ச பிரகிணோதி தஸ்மை தகும்பேவம் ஆத்மிரகாசம் முமுக்ஷுர்வை சரணமஹம் பிரபத்யே பகவான் அயக்ரீவன் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்றதுண்டு அத மாதிரி எம்பெருமான் பிரம்மாவுக்கு மூல ராமாயணம் அப்படின்னு கோடிக்கணக்கான ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு ராமாயணத்தை பிரம்மாவுக்கு எம்பெருமான் கொடுத்திருக்கான் பிரம்மா நாரதருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார் அதனுடைய ஒரு சுருக்கம் ராமாயணத்தை தான் நாரதர் வால்மீகிக்கு உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும் இப்ப வால்மீகி ராமாயணத்துக்கு முன்னாலேயே பிரம்மாவால கொடுக்கப்பட்ட கோடிக்கணக்கான ஸ்லோகங்கள் கொண்ட மூல ராமாயணம் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம் அதனால்தான் வேதத்துக்கு துல்லியமான ஒரு கௌரவம் ராமாயணத்துக்கு நாம குடுக்கிறோம் வேத பிராச்சயதாதா சீது சாட்சாத் ராமாயண ராமாயணாத்மனான்னு சொல்றோம் வேதத்தை பத்தி சொல்லும் போதும் பிரத்யேன நிமித்தியாவா முத்தியதே எத்தம் விதந்தி வேதேன தஸ்மாத்து வேதஸ்ய வேதத்தா பிரத்யக்ஷா பிரத்யம்னா அக்ஷீண கண்ணு அப்படின்னு சொல்றதோட பிரத்யக்ஷானா அது கண்ணை மட்டும் குடிக்காது புலன்களை கொண்டு அறிதல் ரெண்டு விஷயம் ஒண்ணு இந்திரியங்களை கொண்டு தெரிஞ்சுக்கிறது இன்னொன்னு புத்தி நாம யோசிச்சு சிந்திச்சு அனுமானம் பண்ணி தெரிஞ்சுக்கிறது இது ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயத்தை நமக்கு போதிக்கிறபடியால் சொல்கிறபடியால் அதற்கு வேதம் என்று பெயர் ரிஷிகள் அதை சாட்சா்காரம் பண்ணினா அதுபோல ராமாயணமும் இப்படிப்பட்ட ஆச்சாரிய வரியர்கள் பல பேர் பலவிதமா அதை அனுபவிச்சிருக்கா அதுல இந்த வைதிக மார்க்கத்துல பிரவேசிச்ச மூன்று முக்கியமான ஆச்சாரியர்கள் அவர்களுடைய ராமாயணத்தை நாம் அங்கீகாரம் பண்றோம் அதை ஒத்துக்கிறோம் பிரமாணம்னு ஒத்துக்கிறோம் கம்பராமாயணமும் வால்மீகி ராமாயணமும் சில இடங்கள்ல வேறுபடும் அந்த இடத்துலயும் நாம அந்த ராமாயணத்தை ஒத்துக்கிறோம் இது எல்லாத்துக்கும் மேல ஆழ்வாராச்சாரியாதிகள் ராமாயணத்தை கொண்டாடுறார் இப்ப ஆழ்வாரே சில இடங்கள்ல ராமாயணத்தை போய் சொல்லும் போது அது வால்மீகி ராமாயணத்துல இது இல்லையே இது வால்மீகி பிரணீத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லி நாம அதை அங்கீகரிக்க மறுப்பது கிடையாது பெரியாழ்வாரே சொல்லும் போது மல்லிகை மாமாலை கொண்டு அங்கோர் அங்க இருந்தது ஒரு அடையாளம்னே சொல்றார் அங்க அளந்ததோர் அடையாளம் அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னா அந்த கோதாவரி கதையில ராமனும் சீத்தையுமா பேசின் இருக்கும் போது இருக்கும் போது சீத்தை வந்து ராமனை கட்டி போட்டுருவானா கண்ணினுன்னு சிறுத்தாம்பினால் கண்ணனை கட்டின மாதிரி ராமன் அந்த மல்லிகைப்பூ அந்த கொடியால் கட்டி போட்டுடுறாளாம் மல்லிகைப்பூ செடி இருக்கும் அது கொடியெல்லாம் பார்த்துருப்பேன் அதால் கட்டி போட்டுறா ராமனை கட்டி போட்டு விளையாட்டுலாம் முடிஞ்சது போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு சீத்த போயிருக்கா ராமன் சாயங்காலம் வரைக்கும் ஆற்றுக்கு வரல லக்ஷ்மணன் மதுரையாரே அண்ணா வெங்காயம் கேட்கறார் கேட்கும்போது ஓ அப்போ கட்டினேனே இப்போ போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தா ராமன் அதே கட்டோட இருந்தாராம் மல்லிகைப்பூ கொடிதானே ஈஸியாக அறுத்துன்னு வந்துடலாமே ஏன்னா யமனுடைய பாசத்தை விட இந்த பாசத்துக்கு பலம் ஜாஸ்தி அதனால ராமன் அப்படியே கட்டுண்டு நின்னார் அப்படின்னு ஆழ்வார் அனுபவிக்கிறார் இது வால்மீகி ராமாயணத்துல இல்லையே அதுக்காக நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா ஆழ்வார்களுடைய அனுபூதி அதை நாம பிரமாணமா எடுத்துக்கிறோம் அவர்களுடைய அனுபவத்தையும் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம் கம்ப ராமாயணத்தையும் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம் துளசிதாசர் சொன்ன ராமாயணத்தையும் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம் ஏன்னா இவர்களுக்கெல்லாம் சாட்சாத் அப்படிங்கறது அப்படிங்கிறது உண்டு அருளிச்சையில பத்தி சொல்லும் போதே அத வேதம் அப்படின்னு தான் நாங்கள்லாம் சொல்றது உண்டு ஏன்னா பிரம்மா எப்படி வேதத்தை கொடுத்தா ஹயக்ரீவர் எப்படி பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தாரோ பிரம்மா எப்படி ஹயக்ரீவர் வேதத்தை வாங்கிண்டாரோ அதை மாதிரி தான் ஆழ்வாராச்சாரியாதிகள் முக்கியமா ஆழ்வார்கள் வேதத்தை பெருமானிடத்திலிருந்து தான் வாங்கிட்டார் குருமுக உச்சாரணோச்சாரண பூர்வகம்னா எம்பெருமான் முதல்ல சொன்னத மறு உரு ஆழ்வார்கள்லாம் சொன்னார்கள் அப்படின்னு தான் நாம எடுத்துக்கிறோம் அப்போ அப்போருஷயத்துக்கு துல்லியமான சுல்லியந்தான் அது அதுவும் வேதந்தான் அப்படின்னு அங்கீகாரம் பண்ணப்பட்டிருக்கு அப்படி சாட்சாத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் பிரமாணமாக எடுத்துக்கிறோம் எந்த அளவுக்கு இதெல்லாம் நாம பிரமாணமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஆழ்வாராச்சாரியாதிகளுடைய திருவுள்ளமும் பகவத் சங்கல்பமும் ஒரே மாதிரி இருக்கும் நான் முன்னாலேயே சொன்னேன் இன்னைக்கு தான் சுவாமி எம்பெருமானாருக்கு பஞ்சசம்ஸ்காரமானது நடந்து திருமந்திரம் திருச்சிரமம் திருத்வயம் உபதேசிக்கப்பட்ட நன்னாள் அப்படிங்கிறத தாசன் முன்னாலேயே விண்ணப்பித்தேன் இதே மாதிரி எம்பெருமானாருக்கு பெரிய நம்பிகள் தான் ஆச்சாரியனா இருக்கணுங்கிறத சுவாமி யாமனாச்சாரியார் ஆள வந்தார் தீர்மானிக்கிறார் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் திருக்கோஷ்டியூர்ல கைங்கரியத்தில் இருக்கார் திருமாலையாண்டான் திருமாலிருஞ்சோலையில கைங்கரியத்தில் இருக்கார் திருவரங்க பெருமாளரையர் கைங்கரியத்தில் இருக்கார் பெரிய திருமலை நம்பிகள் திருமலையில கைங்கரியத்தில் இருக்கார் பக்கத்திலே பெரிய நம்பிகள் குணத்தாலையும் பூர்ணர் ஞானத்தாலையும் பூர்ணர் போய் ராமானுஜனை சம்பிரதாயத்துக்கு ஆட்படுத்தும்னு சொல்லி யாமனாச்சாரிய நியமனம் தேவ பெருமாள் நியமனம் என்ன பூர்ணாச்சாரியனையே நீ ஆசிரியக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி இதுல இருந்து என்ன தெரியறது இந்த ஆச்சாரிய சார்வபூமர்களுடைய அந்த சிந்தனையும் பகவத் சங்கல்பமும் ரெண்டுமே ஒன்னா தான் இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கு அதை அடியொற்றி தான் ராமாயணத்தை பிரமாணம்னா வால்மீகி பிரணீதம் மட்டும் அது முக்கிய பிரமாணம் மிச்ச ஆச்சாரியர்கள் சொன்னதையும் நாம பிரமாணமாக அங்கீகரிக்கிறோம் ஏற்கிறோம் எது வரைக்கும் வைதிக விருத்தமா இல்லாத வரைக்கும் இப்ப இல்லைன்னா பாச்சாரியர்கள் எல்லாருமே வைதிகர்கள் வைதிக மார்க்கத்துல பிரவேசம் பண்ணினவர்கள் அவர்களுடைய சாட்சாத்தையும் அனுபூதியும் அதை கொண்டு அவர்கள் பண்ணினதையும் நாம பிரமாணமாக ஏற்கிறோம் அப்படிங்கறது ஒரு பேஸ்மெண்ட் இப்ப தர்மக்யன் அப்படிங்கிற விஷயத்துல மூணு விஷயத்த சொல்லி ராமன் தர்மக்யன் சொல்லணும் அதுல முக்கியமா முதல் விஷயம் சம்புகவதம் ராமன் சம்புகனை வதம் பண்ணி தர்மஜன் தர்மத்தை நிலைநாட்டினார் அப்படிங்கிறத தாசன் இப்ப சொல்லணும் இந்த சம்புக வதத்துல எல்லாரும் கேட்ட கதை சம்புகன் ஒரு சதுர்தன் சூத்ரன் தபசு பண்ணிட்டான் இப்போ ஒரு பிராமணனுடைய புத்திரன் அவன் மரணிச்சான் அந்த பிராமணன் ஓடி வரான் இப்ப ராமா உன் தேசத்துல ராமராஜ்யம் நடக்கிறது அப்பா இருக்கும்போது இப்படி போகலாமா இப்படி நடந்துருத்து இத பத்தி நீ என்ன நினைக்கிற இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த சம்புகன் ஒரு சூத்ரன் தப்பம் பண்ணிட்டு இருக்கான் சூத்ரன் தபசு பண்ணினா நாடு உருப்புடுமா நீ வந்து பாருங்க ராமன் பாக்குறான் ஆமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சிரச சேதம் பண்ணிட்டார் இப்படித்தான் நிறைய பேர் கதை சொல்லி கேட்டிருப்போம் நிறைய பேர் இப்படித்தான் அந்த மேடையிலயும் போதிக்கிறார் ஏன்னா நாம முன்னாலேயே சொன்ன மாதிரி சின்ன பையன்கிறதுனால பேச்செல்லாம் தான் இருக்கும் ஏன்னா நாம பார்த்த வரைக்கும் நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கும் போது இப்படிதான் கேட்பா உனக்கு ஒண்ணு தெரியுமா சுவாமி அழகா எளிமை அப்படிங்கிற குணத்துக்கு நன்னா சொல்லிட்டு போனார் ராமனுடைய அதெல்லாம் எளிமையிலப்பா அதெல்லாம் ஒரு செல்ஃபிஷ் காட்டுல போய் மாட்டின்ட்டான் தான் வந்திருக்கான் அவன் தான் சாப்பிடறதுக்கு ஏதாவது தருவான் அவன் தான் படக ஓட்டிட்டு போய் அந்த கரையில கொண்டு போய் விடுவான் அப்ப எனக்கு ஒரு காரியம் ஆணுமே அதனால குகனை பார்த்து நீ எனக்கு ஒரு தம்பி மாதிரி என் ஆத்துக்காரி உனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி சரியா லக்ஷ்மண உனக்கு தம்பி தான் எனக்கு இதெல்லாம் ஆசை வார்த்தைப்பா நீங்க எல்லாம் எத்தனை பேர் முகத்தை பார்த்து சிரிக்கிறேன் எந்த அளவுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆசை வார்த்தை அப்படித்தான் நடந்தது இதெல்லாம் ஒரு செல்ஃபிஷுக்கு ஒரு அடையாளம் இப்படிதான் பசங்கள் எல்லாம் எங்கிட்ட கேப்பா இன்னும் இன்னை இப்ப கேக்குற பசங்க பூரா என்கிட்ட கேக்குறது குஹோனோட ராமன் பழகினது ஒரு செல்பிஷ் சம்புகவதம் சதுர்தன் தபஸ்பணி அன்னைக்கு ஒரு பெருசு பிரசித்தமான ஒரு பரீட்சைக்கு சம்புகவதம் தான் எக்ஸாம்பிள் எல்லா இடத்துலயும் போய் பாருங்க அததான் எக்ஸாம்பிளா சொல்றான் சரி இப்போ முதல் விஷயத்துக்குள்ள வந்துடுறேன் சம்புகவதத்துல இதுதான் நமக்கு தெரிஞ்சது ஆனா மகாபாரத தாத்பர்ய நிர்ணயம்னு மத்வாச்சாரியார் அது எடுத்து நிர்ணயம் பண்றார் பல விஷயங்களுக்கு அதுல நிர்ணயம் கொடுக்கப்பட்டிருக்கு அதுல அந்த கஹா அப்படிங்கிறதுக்கு சம்பு காமஹா இந்த பேர்லயே இருக்கு பாருங்க அவன் இந்த சரீரத்தோட தேவலோகத்துக்கு போய் ஈஸ்வர பதவி அடையணும் ஏன்னா பார்வதி தான் வரமே கொடுத்துருக்கா சரீரத்தோட தேவலோகத்துக்கு போய் ஈஸ்வர பதவியை எட்டி மகேஸ்வரியை அடைய வேண்டும் இதுதான் அவனுடைய தபசினுடைய நோக்கம் ஒரு மனுஷனுக்கு இயற்பெயர் இனப்பெயர் புனைப்பெயர்னு மூன்று பெயர் உண்டு அப்படி அந்த சம்புகஹாங்கிறது அவனுடைய புனை பெயர் கஹா சம்பு காமஹா அப்படின்னு அந்த புனைப்பெயரா வச்சுண்டு இவனுடைய தபசினுடைய நோக்கம் இவனுக்கு பெயர் இவனுடைய இயற்பெயர் ஜங்கன்கிற ஒரு அசுரன் அவன் தான் அப்படி தபசு பண்றான் தபசு பண்றது உமா மகேஸ்வரி அடையணுங்கிறதுக்காக நோக்கம் இந்த நோக்கம் தப்பா இருந்தது அது இப்போ ராமாயணத்தை ஒத்துக்கிறான் தான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம் இல்லையா இப்ப அந்த பிராமண பையன் செத்து போனது உண்மை சம்புகன் சப தான் செத்து போனது உண்மை ராமன் சிரச்சேதம் பண்ணினார் அப்புறம் அந்த பையன் உயிர் மீட்ட மீட்டெழுந்தான் அப்படிங்கறது உண்மை இப்ப இப்படி ஒரு தபம் பண்ண ஒருத்தர் ஒரு வந்து அணுகுண்டு தயாரிக்கிறான்னு வச்சுப்போம் தேசத்தாழ்ற ராஜா என்ன பண்ணனும் அவன் தயாரிச்சா அவனுக்கு திறமை இருக்கு தயாரிக்கட்டுமே அது வெடிச்சு மனுஷாளுக்கெல்லாம் இதை உபத்திரம் ஆச்சுன்னா பாப்போம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இருக்கட்டும் இருக்க முடியுமா அந்த இடத்துலயே போய் முதல்ல அதை நிறுத்தி கள்ள காய்ச்சறானா அது பண்றானா தேச துரோகம் பண்றானா அந்த இடத்துல போய் நிறுத்தி அவனையும் அடிச்சு இருக்கிறதெல்லாம் உடைக்க வேண்டாமோ அப்ப அந்த பேர்லயே அது இருக்கிறதுனால வால்மீகி சொன்னதே சம்ஷேபமான ராமாயணம் தான் அதுக்குழு கோட்டி ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு ராமாயணம் இருக்குங்கிறபடியாலும் அப்ப அந்த தபசினுடைய நோக்கம் தப்புங்கிறதுனால ராமன் சிரச்சேதம் பண்ணினான் தர்மத்தை நிலைநாட்டினான் அப்படிங்கிறது சம்புக வகத்திலிருந்து நமக்கு தெரியுது அப்ப இந்த சரீரத்தோட தேவலோகத்துக்கு போக திருசங்குமரி போனா என்ன ஆகும் இதுவே ஒரு பார்த்திவ சரீரம் பௌத்திக சரீரம் அத்தனையுமே இதுக்கு காலையில எந்திருந்து தீர்த்தம் இல்லேன்னா வாய் அண்ணா இருக்குமா கண் என்ன இருக்குமா நம்ம கண்ணை பாருங்க எப்படி இருக்கும் கவிதையை எழுத முடியும் இருக்கும் அதுல தீர்த்தம் அப்படி அழுக்குடம்பு இந்த உடம்ப கொண்டு அங்க போனா என்ன ஆகும் அத்தனை போட்டி பொறாம இன்னைக்கு இப்ப இப்ப சாப்பிட நம்ம காரமோ உப்பு புள்ளி மிளகெல்லாம் சாப்பிட்டு இருக்கும் தான் நமக்கு அங்கேயும் போய் இருக்கும் அப்போ அது நேரடியா சாஸ்திரப்படியும் விருத்தமா இருக்கிறபடியாலையும் தபஸினுடைய நோக்கமும் தப்புங்கிறபடியாலும் ராமன் இப்படிப்பட்ட ஒரு இது ஒரு கைண்ட் ஆஃப் மால் பிராக்டிஸ் மாதிரி பண்ணறதுக்கு முன்னாலேயே நடக்கிறதுக்கு முன்னாலேயே தடுத்துட்டான் சிரச்சேதம் பண்ணிட்டான் இப்ப ரெண்டாவதா இந்த குஹனோட அப்படிங்கிறது ஒரு விஷயம் நினைச்சு பாருங்கோ இன்னைக்குதான் நான் ஒருத்தர் பாக்குறேன் அப்படி பேச முடியாது ராமன் தன்னுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட அந்த காடு அந்த காடுக்கு அடிக்கடி ராமன் துஷ்ட மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக போயிருக்கார் காட்டை நாசம் பண்ணிண்டு அங்க இருக்கிற மனுஷாளுக்கெல்லாம் ரிஷிகள் தபச ரிஷிகள் வேடோர்கள் இவர்களுக்கெல்லாம் உபதிரவம் மிருகங்கள் நிறைய இருந்திருக்கு அவைகளை வேட்டையாடுறதுக்காக ராமர் அடிக்கடி போயிருக்கார் அப்ப முன்னாலேயே ராமருக்கு பரிச்சயம் ஆயிருக்கு அவனோட சேர்ந்து நன்னா பழகிருக்கார் அப்படிங்கிற விஷயம் நாம தெரிஞ்சுக்கணும் இது சம்புக வகத்திலே வதத்திலேருந்து நமக்கு தெரியறது ரெண்டாவதான விஷயம் பிராட்டியினுடைய அக்னி பிரவேசம் இத முக்கியமா இத சொல்லி ராமன் ஒரு தர்மிஷ்டன் அப்படிங்கிறதையும் நாம சொல்ல வேண்டியிருக்கு ஏன்னா பல தர்மங்கள் சொல்லலாம் ராமர் விடாம கௌசல்யா சுப்ரஜா ஸ்லோகம் ரொம்ப நல்லா பிரசித்தமா எல்லாருக்கும் தெரியும் கிரந்தம்னு எல்லாருமே அவசியம் அந்த காலக்ஷேப பத்ததியில நம்ம எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் சந்தியாவன மன்னர் அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சுக்கணும் ஏ பி என் சுவாமி ரொம்ப துடிப்பானவர் நாசனே பல இடங்கள்ல பார்த்துட்டு ரொம்ப குணம் கொண்டவர் அப்படின்னாரு சுவாமி இல்ல இல்ல எல்லா உபன்யாசத்திலையும் முக்காவாசி சந்தியாவம் பண்ணுங்க பண்ணுங்க துடிச்சுட்டே இருப்பார் ரி ஆன மாமாலாம் கூட ஐகேபி அருணாச்சலம் வேஷ்டி வாங்கி உடுத்தா சந்தியானம் பண்ண மாட்டேங்கிறாரே ரொம்ப தாபப்படுவர் அப்படி ராமர் பல இடங்களில் சந்தியானம் பண்ணார் அப்படிங்கிறது பாலகாண்டையும் சரி மத்த காண்டங்கள்லயும் சரி நமக்கு தெரியிறது அதோட மட்டும் இல்லாம பிராட்டி இந்த குகன் அந்த கங்கைய தாண்டி ராமனை கூட்டிட்டு போறான் அந்த படகுல வச்சு கூட்டிட்டு போறான் அப்ப பிராட்டி வந்து ராத்தி சிண்டான திருப்பி நான் வரைச்சே இந்த கங்கைக்கு க்ஷீர சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து என்ன தெரியறது அப்படின்னா அந்த பெரிய பெரிய எல்லாம் கடக்கும் போது கூட ஒரு பிராயச்சித்தம் அந்த நதிகளுக்கு எல்லாம் ஒரு அது மேல ஒரு மரியாதா பாவம் இருந்தது அப்படிங்கிறது தெரியறது இதெல்லாமும் ஒரு தர்மம் தான் ஏன்னா பஞ்சபூதங்களை நம்ம பார்க்கும் போது அது நம்மளும் தாழ்ந்த ஒரு அக்ரிகணை பொருளா பாக்குறதுனால தான் இன்னைக்கு எத்தனையோ வெள்ளம் வருது எத்தனையோ சீரழிவுகள் எல்லாம் வயநாடு எல்லாமே பாக்குறோமே நம்ம டிவில நித்தியப்படி பாத்துட்டுதான் இருக்கும் எல்லாத்தையும் தான் இருக்கும் இப்படி வெள்ளம் வர நாள் இடமும் இருக்கு ஜலத்துக்கே ரொம்ப சிரமப்படுற இடமும் இருக்கு அப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு எடுத்து எவ்வளவு மழை பெய்ஞ்சுது எவ்வளவு ஜலம் செலவழிச்சிருக்கோம் எவ்வளவு கடல்ல போயிருக்கு இது எல்லாத்தையும் கணக்கு எடுத்தோம்னா பெருமாள் நமக்கு சமர்தியா கொடுத்துட்டுதான் இருக்கார் நாம தான் அதை ஒழுங்கா உபயோகிக்கலையோன்னு நமக்கே தெரிஞ்சிடும் இப்படி அந்த நீர்நிலைகள் இடத்துலயும் ஒரு மரியாதையா இருந்தார் அப்படிங்கிறது அதுவும் ஒரு தர்மமா தெரியறது ராமன் பிறந்ததே ஒரு தர்ம அனுஷ்டானம் பண்ணி அது அப்படித்தான் அவர் பறந்ததே அஸ்வமேத யாகம் பண்ணி அவர் பறந்தார் இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளணும் சொல்லணுவா இவன் நல்லா இருந்தானா இவ அப்பா என்ன தர்ம காரியம் பண்ணானோ என்ன நோன்பு நோற்றானோ அப்படின்னா என்ன நோம்பு நோற்றார் வசிஷ்ட ரிஷி சங்கராதி முனிவர்களுடைய பேச்சை கேட்டுண்டு நல்ல தார்மிகமான ஒரு முறையில அஸ்வமேத யாகம் பண்ணினார் அதோட பிரயோஜனமா புத்திரகாமேஷ்டி பண்ணினார் ராமன் பிறந்தார் நமக்கு தெரியுது அப்போ அந்த தர்மா தர்மானுஷ்டானம் பண்ணி பிறந்த ஒரு புத்திரன் இதுல பிராட்டியினுடைய அக்னி பிரவேசத்தை இப்ப எடுக்கணும் எடுத்தா அதுல நிறைய பெரிய கான்ட்ரவர்சி எல்லாரும் சொல்றது ராமனே இப்படி பண்ணிட்டார் சந்தேகப்பட்டுட்டார் எல்லாம் போச்சு நிறைய நம்ம அதை பெருசா நான் சொல்ல வேண்டியதுல என்னென்ன கேள்வி கேட்பாங்கிறது உங்களுக்கே தெரியும் இதுல நம்ம பெரியவர்கள்ட்டெல்லாம் கேட்ட வரைக்கும் அவள்லாம் என்ன சொல்றான்னா இன்னைக்கு இருக்கிற ஸ்திதியில நாம இதை பார்க்க கூடாது முதல் விஷயம் இன்னைக்கு எல்லாமே சுவாமி முதல்ல பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா இவர் இவருடைய பெயர் இவர் என்ன படிச்சிருக்கார் என்ன உத்தியோகத்துல இருக்கார் அக்காலத்துல அப்படி கிடையாது கல்யாணத்துக்கு பெண் பாக்குறத பத்தி மாப்பிள்ள தேடுறத பத்தி சுவாமி சொன்னார் அதுல சாஸ்திரங்களே எப்படிதான் சொன்ன பந்துசீல சம்பன்னம் சம்பன்னனா இருக்கணும் ஸ்ருத்தவான் நல்ல வேதாத்தியனம் பண்ணியிருக்கணும் ஆச்சாரத்துல உயர்ந்தவனா இருக்கணும் இப்படி எல்லாம் தான் அந்த காலத்துல எல்லாம் பாப்பா இதெல்லாம் என்ன தெரியும் இன்னைக்கு இதெல்லாம் பர்சனல் அப்படின்னு சொல்லிடுவோம் இப்ப யாரையும் நம்ம உறவினர்கள்லாம் அறிவுப்படுது பர்சனல் மிச்சம் உன்னுடைய நித்திய அனுஷ்டான் அதெல்லாம் பர்சனல் பண்றேன்னா பண்ணலையா பாக்காதீங்க நீ வெள்ள அதெல்லாம் பர்சனல் விஷயத்தில் நீங்க தலையிடாதீங்கன்றவோம் அப்ப அதெல்லாம் தான் முக்கியமா எடுத்து சொல்லணும் இப்ப ராஜான்னு இருந்தான்னா பர்சனல்ங்கறதெல்லாம் ரொம்ப கிடையாது என்ன எப்ப எது நடக்கிறதுங்கிறது பிரஜைகள் அத்தனை பேருக்கும் நித்திய நிரூபிச்சுட்டே இருக்கணும் அப்படி இருக்கும்போது சீத்தை பத்தி பெருமானுக்கு தெரியாதா ஆனா பிரஜைகளுக்கெல்லாம் தெரியணுமே பிரஜைகளுக்கு தெரிஞ்சு இல்ல ராஜா தான் இருக்கான் ராணி பக்கத்துல உட்காந்துக்கணும் அவளும் ஆசனத்துல உட்காந்துருக்கணும் அவளும் முதல்ல சொன்ன ஐயம் சீதா மம்சுதா சக தர்ம சரிதவ பத்ரந்தே பத்ரந்தே பாணிங்ரினீஸ்வானினாம் அவளும் ஒரு தர்மசாரினி தர்ம பத்னி தான் அப்படிங்கிறது பிரஜைகளுக்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ராஜாவுக்கு அந்நாளில் இருந்தது அன்னைக்கு மன்னராட்சி நாளும் ஜனநாயகம் மன்னராட்சியிலும் ஜனநாயகம் அடுத்த அவளே புரிஞ்சுப்பா அந்த பொறுப்பு இருந்தபடியால இப்ப இதே விஷயம் கோவிந்தராஜர் வியாக்கியான இருக்கே அது வேற சீதை இது வேற சீத்தாரு அதெல்லாம் அதெல்லாமும் சத்தியம்தான் முதல்ல நம்ம மனுஷிய திருஷ்டியில ராமாயணத்தை முதல்ல இப்படி தெரிஞ்சுப்போம் இப்படி தெரிஞ்சுட்டு இந்த ராமாயணத்தை பூர்த்தியா உபன்யாச பத்ததில நம்ம கேட்டுட்டோம்னாலே ராமபக்தி வளரும் இதனுடைய முதிர்ந்த நிலைதான் காலக்ஷேபம் ஓ இது இவ்வளவே நன்னா இதுவே நல்லா இருக்கு இதோட சூக்மார்த்தங்கள்லாம் தெரிஞ்சுட்டா இன்னும் நன்னா சொல்லிட்டு நம்ம மனசுலயே தோணும் அப்போ ஒரு ஆச்சாரியன் சன்னிதியில போய் சேவிச்சோம்னா காலக்ஷேப பத்ததியில அவர்கள் நிறைய அர்த்தங்களை நமக்கு சொல்லுவார்கள் அதற்கு அடிப்படையில இந்த மாதிரி நிறைய உபன்யாசங்கள் கேட்கணும் ராமபக்தியை முதல்ல வளர்த்துக்கணும் வளர்த்துன்ட்டா தன்னடையே இதுல நிறைய சீக்கிரட்டான விஷயங்கள்லாம் இருக்கும் போட்டு இருக்கே இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணுமேங்கிற ஒரு எண்ணம் வரும் எண்ணம் வந்துருதுன்னா ஆச்சாரியனை தேடுவோம் தேடினோம்னா பெரிய திருமலை நம்பிகள் எம்பெருமானாருக்கு உபன்யாசம் பண்ணல காலக்ஷேபம் தான் மன்னினார் அதை மாதிரி காலக்ஷேப பதில பல ரகசிய அர்த்தங்கள் நமக்கே புலப்படும் அப்படி மக்களுக்கு பிரஜைக்கு ராமன் தன்னுடைய பத்னியை காண்பித்து கொடுத்தார் அதுதான் சீத்தையினுடைய அக்னி பிரவேசத்துக்கு முக்கியமான காரணம் இன்னொரு காரணமும் இருக்கு சீத்தை வந்து அந்த சீத்தை அக்னிஹோத்திர அக்னியில போயிட்டதாகவும் அதனால இன்னொரு சீத்தை மாயையா ராவனுடைய அசோ ராவணனுடைய அசோகவனத்துல இருந்ததாகவும் திருப்பி அசோகவனத்துல இருந்த அந்த மாயையான சீத்தை அக்னிக்குள்ள போறா அக்னி பகவான் இந்தா ராமா உன்னுடைய சீத்தைன்னு எடுத்து கொடுக்கறான்ங்கறதும் வியாக்கியானங்கள் எல்லாம் இருக்கு அது நான் சொன்னபடி முதிர்ந்த நிலைக்கு போய் அது காலக்ஷேம கேட்டா கேட்டாதான் புரியும் இன்னைக்கு நாம கிரிட்டிசிசம் எப்படி பண்றா சர்ச்சைக்குண்டான விஷயங்களை பேசியே ராமன் தர்மிஷ்டன் அப்படிங்கறத சொல்லணுங்கிறது ராசனுடைய ஒரு அபிப்பிராயம் அப்படி இது என்னுடைய பர்சனல் இத பத்தி கேட்கறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்றதுக்கு ராஜாக்கு இல்ல ராஜாவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பர்சனல்னு பூட்டி வச்சுக்கவே முடியாது கஜானால கொண்டு தங்கையில என்ன இருக்குங்கிறத மொகக்கொண்டு கொடுத்துட்டுதான் வானப்பிரஸ்தத்துக்கு போயிருக்கார்கள் அப்படி தான் பிறந்த ஒரு கிரிய குலம் அதுவே பெரிய தான் பிறந்தனா பிறப்பு அப்படின்னு ஆரம்பிச்சிருவா அதுலயே கண்டிப்பா பிறப்பு தான் ஜாயவானோவை பிராமண திருபுரினவா ஜாயத்தே பிரம்மச்சரியன ரிஷிபியா யஜ்யேன தேவேபியா பிரஜையா பித்ருப்பியகா பிரம்மச்சரியத்துல இருந்து வேதாத்தியனம் பண்றதுனால ரிஷிகளையும் ஆதான ஆதானாதி சோமயாக பரியந்தம் இருக்கக்கூடிய யாகங்கள் அதோடு சேர்த்து பகவதாராதனம் ரொம்ப முக்கியம் யாகசாலைக்குள் பிரவேசிக்க வேண்டியதுன்னு வா நம்ம பெரியவர்கள் தான் எங்க இருக்கு யாகசாலை திருவாராதனம் தான் அப்படி உயர்ந்ததான திருவாராதனம் போன்ற யஜங்களை பண்ணி தேவைகள் தேவ தேவதைகளையும் பிரஜோபத்தினால பித்ருக்களையும் திருப்திப்படுத்துறது இப்படி மூணுமே பிறப்பின் அடிப்படையிலேயே நமக்கு வருது குணம் கர்மம்னா அந்த இடத்துல கர்மாங்கிறது நம்மளுடைய பிரார்த்தகர்மா முன் ஜென்மத்துல பண்ணினா பாப புண்ணியம் அந்த கர்மாங்கிறத நாம புரிஞ்சுக்கணும் இங்க வந்து நாம செய்யற ஒரு தொழில் செய்வேன் நாளைக்கு ஒரு தொழில் செய்வேன் நாள் இன்னைக்கு ஒரு தொழில் செய்வேன் ஒவ்வொருத்தையுமே தமஸ் மூணு இருக்கு தொழில் அடிப்படையில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வர்ணத்தை சேர்ந்தவனா இருக்கணும் ஆனா என்ன விஷயம்னா அதுல ஒரு தாரதமியங்கிறது பெருசா சொல்லல எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களும் சாதனைகள் பண்ணால் பகவத் பகவத்கைங்களை பண்ணினா பாகவதோத்தமர்கள் ஆச்சாரிய பெருமக்களை கௌரவிச்சார் அவர்கள் அடிபணிந்து வாழ்ந்தால் அவர் எப்பேற்பட்ட மேன்நிலைக்கும் போலாங்கிறது நம்ம புராணங்கள் நிறைய காட்டி கொடுத்திருக்கு அப்படி ராமன் தான் பிறந்த அந்த கத்திரிய குலத்துக்கு உண்டான தர்மங்களை நன்ன அனுஷ்டானம் பண்ணினார் கர்ப்பவதியா இருக்கிற சீத வால்மீகி ஆசிரமத்துக்கு கொண்டு போய் விட்டதுனால தான் இன்னைக்கு ராமாயணம்னு ஒண்ணு கிடைச்சது ராமாயணம் கிடச்சதுனால தான் இன்னைக்கு நாமெல்லாம் வாழ்ச்சி பெற்று இருக்கோம் வால்மீக்கு அதுக்கப்புறம்தான் லவகுஷர்களை சிஷ்யர்களாக கொண்டு ராமாயணத்தை நாரதர்கிட்டேந்து தான் கேட்ட ராமாயணத்தை உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது முன்னாலேயே சொன்ன மாதிரி எம்பெருமான் பிறக்கிறதுக்கு காரணம் ஒரு சங்கல்ப மாத்திரத்துல இருந்த இடத்துல இருந்து எதை வேணாலும் பண்ணிட்டு போகலாம் ஆனா ராமர் பிறந்தார் சீதையை பிரிந்தார் படாதனப்பட்டார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நாம இதெல்லாம் படிக்கிறதுனால நம்ம குடும்பத்துல பிரச்சனை வராது ராமனுடைய எளிய குணத்தை நாம நமக்கு அந்த தெரிஞ்ச வருதோ இல்லையோ இந்த கர்வம் தூக்கும் போதுலாம் அது ஞாபகத்துக்கு வரும் இப்படி நாம உய்வடையணும் நம்ம உய்வடையணுமா என்ன இந்த குணங்கள் எல்லாம் அனுபவிச்சாலோ இந்த கதைகளுக்கு ரான்னா பாபம் போயிடும் மான்னா போன பாபம் உள்ள வராது வாயை முடிக்கணும் ராமநாம ஜபம் பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காளே நமக்கு எல்லாம் இதெல்லாம் எப்படி நடக்கும் இப்படி ராமன் வந்து இதெல்லாம் நடத்தி நம்மளால இன்னைக்கு பூரா வேதத்தை பூரா அத்தியனம் பண்ணி உபனிஷத் மார்க்கத்துல ஆஹ் எப்போக்கிய ஸ்ரீரிஷகபாலேன்னு சொல்லி அந்த வியாக்கியானத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு நீ ஒரு ரூட்ல போப்பானா எத்தனை பேரால போக முடியும் அப்படி ராமன் பிறந்து இப்படி ஒரு கதையை தான் இந்த விஷயங்களை ஒரு காலக்ஷேப பத்திலயோ இல்ல உபன்யாசத்திலையோ இல்ல புஸ்தகத்திலயோ எப்படியோ படிச்சு எங்கனே சொல்லிடணும் இன்பம் பயக்குமேங்கிற மாதிரி நாம உய்வடையணுங்கிறதுக்காகத்தான் பகவானுடைய அவதாரம் முக்த லட்சண தர்மசீலர்களான சாதுக்களை சம்ரட்சணம் பண்றதுக்காக மிச்சம் எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் எம்பெருமாறு அங்கிருந்தே செஞ்சிடலாம் இங்கே வரணுங்கிற அவசியமே இல்லை நாம இந்த கதையை அனுபவிக்கணும் நாம நம்மளுடைய பாபத்தை தொலைக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் இவ்வளவு பிரச்சனை இவ்வளோ பாடும் பட்டிருக்கார் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம் மூணாவதான விஷயம் வாலிய மறைஞ்சிருந்து அடிச்சாரு அப்படின்னு கேட்டா அதை பல பெரியவர்கள் பலவிதமா சொல்லிட்டா ஒரே சிம்பிளா இத சொல்லி முடிக்கணும்னா வாலி எத்தனையோ தர்ம விஷயங்கள்லாம் பேசுறான் ஏன்னா ராமரை பார்த்து ஆழ்வார் சொல்லும் போதே மனுகுலத்தார் தங்கள் கோவே அப்படிங்கிறார் அப்படின் மனுகுலத்தில் மனுகுலத்துல பிறந்து நீ ஒரு எவ்வளவு பெரிய தர்மிஷ்டன் நீ நீ போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன் அப்போ வாலி கேட்கும் போது கடைசியில எல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டு வாலி கடைசியில என்னப்பா நீ என்னதான் இருந்தாலும் சுக்ரீவனோட ஆதுகாரி இப்படிலாம் கூண்டு இல்ல இல்ல நீ அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது நான் ஒரு மிருகம் மிருகத்திட்ட போய் நீ வந்து அக்கா தங்கி மாட்டு இப்படிலாம் சொல்ல முடியுமா அப்படி மிருகத்துக்குன்னு இல்ல மனுஷர்களுக்கே இந்த இல்லைன்னு சொல்லி ஒரு சித்தாந்தி நம்ம இதே தட்சிண பாரதத்துல இருந்ததா நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் ராம குணானுபவம் கூட ஒரு சுவாமி சேத்துன்றாத எனக்கு அவர் தெரியாதுன்ற வர வரப்புறோம் சரி இருக்கட்டும் அப்படி இருக்கும்போது மிருகத்துக்கிட்ட போய் நீ இதெல்லாம் நீ எதிர்பார்க்கலாமா ராமா அப்படின்னு கேட்டானா முடிஞ்சு போச்சு நீ எப்போ மிருகம்னு சொல்லிட்டியோ இது வரைக்கும் நீ இவ்வளோ பேசினதே பேசியிருக்க கூடாது நான் ராஜா எதுக்கு முன்னால் எத்தனையோ துஷ்ட மிருகங்களை வதம் பண்ணியிருக்கேன் ஒன்ன மிருகத்தை போய் ராஜா வதம் பண்றதுக்கு போய் நின்று எக்ஸ்கியூஸ் கேட்டு பர்மிஷன் கேட்டு நேருக்கு நேராக நின்று அவசியமே இல்லையே அதனால நீ எப்போ துஷ்ட மிருகம்னு தெரிஞ்சிருத்தோ உன வதம் பண்ணாலும் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அப்படி சம்பூகன ராமன் வதம் பண்ணினது அவனுடைய தப தவத்தினுடைய நோக்கம் தப்பு அப்படிங்கிறதுக்காகவும் பிராட்டிய எல்லா பிரஜைகளுக்கும் நிரூபணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் வாலி துஷ்ட மிருகம் தான் ஒரு மிருகம்னு தானே சொல்லின்றதுனாலையும் இந்த மூணு விஷயத்திலையுமே ராமன் அப்பழுக்கற்றவனே ராமன் ஒரு தர்மிஷ்டன் ராமன் தர்மவான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறோம் இப்படி கேட்டு இருந்த எல்லாருக்குமே ராமபக்தியானது வளரணம் அப்படிங்கிறதுக்காக இருநாள் திருவழுத்தின் ஏற்றம் வாழ ஏழுலகும் நான்மறையும் இனிது வாழ பெருவாழ்வு தந்தருளும் பெருமான் அணியார் சூழ் அரங்கனஹரப்பனை மறையாய நால்வேதத்துள் நின்ன எம்பெருமானை அனந்த கருடக்ஷீண சுதர்ஷன பாஞ்சஜன்ய பராங்குஷ பிரகால எதிவரமனுயுராதி ஆச்சாரிய ஸ்ரீபாத துவாரா பிரார்த்திக்கிறோம் சர்வேஜனா சுக்கினோ வேதா சமஸ்தா சுக்கினோ பவன் லோகா சமஸ்தா சுக்கினோபவந்து swastika